2015 Chennai வெள்ளத்தின் பொழுது செம்பரம்பாக்கம் ஏரி திடீரென திறந்துவிடப்பட்ட காரணத்தினால் பெருமளவிலே மக்கள் பாதிக்கப்பட்டார் என்கின்ற உண்மை நாம் அறிவோம். அது முழுக்க முழுக்க அதிகார வர்க்கத்தினுடைய தவறினால் நடந்த ஒரு மாபெரும் குற்றமாக நாங்கள் அச்சமயத்தில் முன்வைத்தோம். அதிகாரிகள் இது குறித்து முறையாக மக்களுக்கு தெரிவிப்பதும் முறையாக நீர்நிலைகளை பராமரிப்பதும் என்பது நடக்காத காரணத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அந்த வெள்ளத்தினால் மிகப்பெரிய அளவிற்கு சிக்கலுக்குள்ளானவர்கள் ஏழை எளிய மக்கள். அந்த அடிப்படையில் மறுசீரமைப்பு என்பது ஏழை எளிய மக்களினுடைய நலன்களை உள்ளடக்கியதாக, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியாக நடக்கவில்லை என்பதற்கு இப்பொழுது அனகாபுத்தூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடுகளை இடிக்கப்படுவது அல்லது ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்கின்ற பெயரில் தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அதிகாரிகள் மேற்கொள்ளுகின்ற இந்த போக்கு என்பது அராஜகமான, ஜனநாயக விரோதமான, ஏழைகள் விரோதமான ஒரு நடவடிக்கை என்பதை நாங்கள் இந்த சமயத்தில் பகிரங்கமாக அறிவிக்க விரும்புகிறோம். காரணம், இந்த ஆற்றினுடைய எல்லை வரையறுக்கப்படவில்லை. குறிப்பிட்ட பகுதிகள் மட்டுமே ஆக்கிரமிப்பு என்று அறிவிக்கப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட பகுதிகளும் ஏழை எளிய மக்களினுடைய பாட்டாளிகளினுடைய வீடுகளாகவும் குடியிருப்புகளாகவும் இருக்கின்றன. அதே சமயத்தில் அந்த குடியிருப்புகளின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களினுடைய நிலங்கள், கட்டிடங்கள் அவை பாதுகாக்கப்படுகின்றன. காரணம், அவை அங்கீகரிக்கப்பட்ட நிலப்பரப்பு என்று அரசு அதிகாரிகள் அறிவிக்கிறார்கள்.